Arul ஒளி வழங்கும் விவிலிய தேடல். வத்திக்கான் வானொலியின் அனுசரணையில் அருள் ஒளி வழங்கும் விவிலிய தேடல். விவிலிய தேடல் திருப்பாடல் 26 பகுதி 01. இறை நம்பிக்கையே வாழ்க்கை.
ஆண்டவரை நான் நம்பியுள்ளேன், அவர் துணையை தினம் நாடுகிறேன். ஆண்டவரை நான் நம்பியுள்ளேன், அவர் துணையை தினம் நாடுகிறேன். ஆண்டவர் தாமே என் வலிமை.
அன்பு நிறைந்தவர்களே, கடந்த 6 வாரங்களாக திருப்பாடல் 25 குறித்து தியானித்து வந்தோம். திருப்பாடல் 25 ஒரு இறைவேண்டல் பாடலாக அமைந்திருந்தது. குறிப்பாக தாவீது அரசர் தான் புரிந்த பாவங்களுக்காக மனம் வருந்தி இறைவேண்டல் எழுப்பியதை கண்டோம். அதாவது பாவியான ஒரு மனிதர் எப்படிப்பட்ட மனநிலையில் கடவுளிடம் இறைவேண்டல் எழுப்ப வேண்டும் என்பதற்கு அவர் ஒரு முன்மாதிரியாக விளங்குகிறார். அதனைத் தொடர்ந்து வரும் திருப்பாடல் 26 குறித்து தியானிக்க உள்ளோம். இத்திருப்பாடலில் தாவீது அரசர் தான் ஒரு குற்றமற்ற மனிதர் என்பதை கடவுளிடம் எடுத்து காட்டுகிறார். அதற்காக அவர் பாவம் புரியவில்லையா என்ற கேள்வியை நாம் கேட்கக்கூடாது. இந்த திருப்பாடலின் பின்னணியை நாம் தெரிந்து கொள்வோம். தாவீது இளைஞனாக இருந்தபோது கோலியாத்தை எப்படி கொன்றொழித்தார் என்பது நமக்கு தெரியும். இந்த நிகழ்விற்கு பிறகு சவுல் மன்னருக்கு முன்பாக இஸ்ரேல் மக்கள் தாவீதை பாராட்டி கொண்டாடுகின்றனர். இதன் காரணமாக சவுல் தாவீது மீது பொறாமை கொள்கின்றார். அப்பகுதியை இப்போது வாசிப்போம்.
தாவீது பெலிஸ்தியனை கொன்றபின் வீரர்கள் வீடு திரும்பிக் கொண்டிருந்தபோது இஸ்ரேலின் எல்லா நகர்களிலிருந்தும் பெண்கள் ஆடல் பாடலுடன் அரசர் சவுலை சந்திக்க வந்தனர். அவர்கள் கஞ்சிராக்களோடும் நரம்பிசை கருவிகளுடனும் மகிழ்ச்சி பாடல் எழுப்பினர். அப்பெண்கள் அப்படி ஆடி பாடுகையில், சவுல் 1000 பேரை கொன்றார், தாவீதோ 10,000 பேரை கொன்றார் என்று பாடினர். இந்த வார்த்தைகள் சவுலுக்கு அறவே பிடிக்கவில்லை. அவர் மிகவும் சினமுற்று, அவர்கள் தாவீதுக்கு 10,000 பேர் என்றனர், எனக்கோ 1000 பேர் மட்டுமே என்றனர்.
அவனுக்கு இன்னும் குறைவாக இருப்பது ஆட்சி ஒன்றுதான் என்று கூறினார். அன்று முதல் சவுல் தாவீதை பொறாமை கண்கொண்டு பார்க்கலானார்.
இதன் காரணமாக தாவீது தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள சவுலிடமிருந்து காட்டிற்கு தப்பி ஓட வேண்டியதாயிற்று. சவுல் தன்னை கொல்லத் தேடும் நிலையில் தான் தவறொன்றும் இழைக்கவில்லை என்றும் தன்னை காப்பாற்றுமாறும் இறைவனிடம் வேண்டி எழுதியதுதான் இந்த திருப்பாடல் 26 என்று விவிலிய அறிஞர்கள் விவரிக்கின்றனர்.
ஆண்டவரே, உமது பேரன்பு என் கண் முன் இருக்கின்றது, என் கண் முன் இருக்கின்றது.
அன்பர்களே, இந்த திருப்பாடல் மொத்தம் 12 இறைவசனங்களை கொண்டுள்ளது. இவற்றில் முதல் 3 இறைவசனங்கள் குறித்து இப்போது தியானிப்போம். அந்த இறை வார்த்தைகளை இப்போது உள்ளத்தில் உள்வாங்குவோம்.
ஆண்டவரே, நான் குற்றமற்றவன் என்பதை அறிவியும். ஏனெனில் என் நடத்தை நேர்மையானது. நான் ஆண்டவரை நம்பினேன், நான் தடுமாறவில்லை. ஆண்டவரே, என்னை சோதித்து ஆராய்ந்து பாரும், என் மனத்தையும் உள்ளத்தையும் புடமிட்டுப் பாரும். ஏனெனில் உமது பேரன்பு என் கண்முன் இருக்கின்றது, உமக்கு உண்மையாக நடந்து வருகின்றேன்.
இந்த 3 இறைவசனங்களிலும் தாவீது அரசர் நான் குற்றமற்றவன், நான் உண்மையானவன், நான் பிரமாணிக்கம் உள்ளவன் என்ற 3 முக்கிய கருத்துக்களை முன்வைக்கிறார். இந்த நாட்டை ஆளும் சவுல் மன்னர் நீதி இருக்கையில் அமர்ந்து நீதியை வழங்க வேண்டியவர். மக்கள் எல்லாரையும், குறிப்பாக எளியோரையும் வறியோரையும் வாழ்விழந்தோரையும் காப்பாற்ற வேண்டியவர். ஆனால் அப்படிப்பட்ட மன்னரிடம் வஞ்சகமும் சூதும் காழ்ப்புணர்ச்சியும் பழிவாங்கும் குணமும் நிறைந்திருக்கின்றன. இந்த இக்கட்டான நிலையில் தனக்கான தஞ்சமும் பாதுகாப்பும் கடவுள் மட்டுமே என்பதை உணர்ந்தவராக தன் நிலை குறித்து கடவுளிடம் முறையீடு செய்கிறார். நான் குற்றமற்றவன், என் நடத்தை நேர்மையானது, உன்னையே என் கதி என நம்பியிருக்கின்ற நான் தடுமாறவில்லை, நான் உனக்கு உண்மை உள்ளவனாக இருக்கிறேன், வேண்டுமென்றால் என்னை சோதித்து அறிந்து கொள்ளுங்கள், என் உள்ளத்தையும் மனதையும் புடமிட்டு பாருங்கள் என்றெல்லாம் தன் தரப்பு நியாயத்தை கடவுள் முன்பாக எடுத்து வைக்கிறார் தாவீது அரசர்.
குற்றமற்றவர்களும் நேர்மையாளர்களும் கடவுளுக்கு பிரமாணிக்கம் உள்ளவர்களும் கடவுளை மட்டுமே தங்கள் மீட்பராக நம்பி வாழ்பவர்களும் அன்று மட்டுமல்ல, இன்றும் வரலாற்றில் துன்ப துயரங்களை அனுபவித்துக் கொண்டுதானே இருக்கின்றனர். உலகத்தின் பல இடங்களில் வெவ்வேறு வடிவங்களில் இத்துயர சம்பவங்கள் இன்றும் அரங்கேறிக் கொண்டுதான் இருக்கின்றன.
1945ஆம் ஆண்டு ஜனவரி 27ஆம் தேதி போலந்து நாட்டிலுள்ள ஆஷ்விட்ஸ் பிர்கெனவ் படுகொலை முகாமிலிருந்து மக்கள் விடுவிக்கப்பட்டதன் நினைவாக அனைத்துலக நாட்சி படுகொலை நினைவு தினம் கடந்த ஜனவரி 27 வியாழனன்று அனுசரிக்கப்பட்டது. இந்நாளையொட்டி திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் செய்தி ஒன்றை வெளியிட்டார். மில்லியன் கணக்கான யூதர்கள், பல்வேறு நாட்டவர்கள் மற்றும் மத நம்பிக்கையாளர்கள் கொன்றளிக்கப்பட்டதை உலகம் நினைவில் கொள்ள வேண்டும் என்றும், ஐரோப்பாவின் ஏறத்தாழ 6 மில்லியன் யூதர்கள் அல்லது கண்டத்தின் 2/3 பங்கு யூத மக்கள் நாட்சி ஆட்சியின் கைகளில் இனப்படுகொலை செய்யப்பட்டதாக வேதனை தெரிவித்தார். அனைவருமே, அதிலும் குறிப்பாக கல்வியாளர்களும் குடும்பங்களும் மனித வரலாற்றில் நிகழ்ந்த இந்த இருண்ட பக்கத்தின் கொடூரங்கள் பற்றிய விழிப்புணர்வை இளைய தலைமுறையினருக்கு ஏற்படுத்த வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள், இந்நிகழ்வை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது, அப்போதுதான் மனித மாண்பு மீண்டும் ஒருமுறை மிதிக்கப்படாத எதிர்காலத்தை உருவாக்க முடியும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார்.
பிரியமானவர்களே, ஷோகா என்று அழைக்கப்படும் இனப்படுகொலைகள், அதிலும் குறிப்பாக யூத இனத்தை அழிக்க ஹிட்லரின் தலைமையில் மேற்கொள்ளப்பட்ட முயற்சிகள் உண்மையிலேயே படுபயங்கரமானவைகள் என்பதை வரலாறு நமக்கு சொல்கிறது. இதன் வரலாற்றை வாசிக்கும் ஒவ்வொருவரும் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் வரலாற்றில் மீண்டும் நிகழவே கூடாது என்றுதான் சொல்லத் தோன்றும். இது சம்பந்தமான செய்திகளையும் காணொலி காட்சிகளையும் பார்த்திட்ட எனக்கும் அப்படித்தான் தோன்றியது. ஆனால் எல்லா விதமான துயரங்களிலும் கடவுள் தன்னை நம்பியிருக்கிற மக்களுக்கு யார் வழியாவது உதவி செய்வார் என்பதுதான் மனித வாழ்வின் நம்பிக்கை வரலாறாகவும் அமைகிறது. துயரத்தில் தொடங்கும் வாழ்க்கை நம்பிக்கையில் நிறைவடைகிறது என்பதை திருவிவிலியத்தில் வரும் எல்லா நூல்களிலும் காண்கின்றோம்.
ஷிண்ட்லர்ஸ் லிஸ்ட் என்பது இயக்குனர் ஸ்டீவன் ஸ்பீல்பர்க் இயக்கி 1993ஆம் ஆண்டு வெளிவந்த அமெரிக்க திரைப்படமாகும். இத்திரைப்படத்தின் திரைக்கதையை ஸ்டீவன் சல்லியன் எழுதியிருந்தார். தோமஸ் கனலி எனும் ஆஸ்திரேலிய எழுத்தாளர் எழுதிய ஷிண்ட்லர்ஸ் ஆர்க் எனும் நூலை அடிப்படையாக கொண்டு இத்திரைப்படம் எடுக்கப்பட்டது. 3 மணி நேரம் ஓடும் இப்படம் வதை முகாம்களில் யூதர்கள் அனுபவித்த சொல்லொண்ணா துயரங்களை அப்படியே தத்ரூபமாக நமக்கு படம் பிடித்து காட்டுகின்றது. அதில் வருகின்ற இரண்டொரு காட்சிகள் நம்மை மீளா துயரில் ஆழ்த்துகின்றன. ஆமன் கோத் என்ற இராணுவ அதிகாரி காலை படுக்கையிலிருந்து எழுந்ததும் அவரின் அறையின் மாடத்தில் நின்று கொண்டே அங்கே வேலையின் போது களைப்பில் அமர்ந்திருக்கும் சிலரை சுட்டுக் கொல்லும் காட்சிகள் நம் மனங்களை பதபதைக்க வைக்கின்றன.
அவ்வாறே தன்னிடம் வேலை பார்க்கும் யூத சிறுவனை அவன் சரியாக வேலை செய்யவில்லை என்பதற்காக மன்னித்து அனுப்புவது போல் அனுப்பிவிட்டு பிறகு வெட்ட வெளியில் அச்சிறுவனை சுட்டுக் கொல்கின்றான். அங்கே நடந்து கொண்டிருக்கும் ஒரு கட்டிடப் பணியின் அடித்தளம் சரியில்லை என்று கூறும் பொறியியல் படிப்பு முடித்த ஓர் இளம்பெண்ணை அவள் அந்த குறையை சுட்டிக்காட்டினாள் என்பதற்காகவே சுட்டுக் கொல்கின்றான். இப்படியாக விரிகின்ற காட்சிகள் மனிதனுக்குள்ளே ஒரு மிருகம் வாழ்வதை காட்டுகின்றன. இங்கே கொத்து கொத்தாக கொல்லப்பட்டவர்களெல்லாம் ஏதுமறியா அப்பாவிகள். தாவீது அரசர் தன் திருப்பாடலே எடுத்துக் காட்டுவது போல் இவர்களின் வேதனைகளை கடவுள் மட்டுமே அறிந்திருக்க முடியும். அதே ஜெர்மன் நாட்டிலே பிறந்து யூதர்களின் துயரங்களையும் வேதனைகளையும் அறிந்து அவர்களில் 800க்கும் மேற்பட்டவர்களை காப்பாற்றியவர்தான் ஷிண்ட்லர். இன்றும் ஜெர்மனியில் வாழும் அவரால் காப்பாற்றப்பட்ட யூதர்கள் ஷிண்ட்லருடைய யூதர்கள் என்றே அழைக்கப்படுகின்றார்கள்.
இவருடைய பெயரில்தான் மொத்த படமும் எடுக்கப்பட்டுள்ளது. வதை முகாம்களில் மரணத்தின் விளிம்பில் வாழ்ந்து கொண்டிருந்த யூத மக்கள் தங்களின் இன வரலாறு இத்துடன் முடிந்தது என்று எண்ணிக்கொண்டிருந்த போது கடவுள் அவர்தம் அழுகுரலை ஷிண்ட்லர் வழியாக கேட்கிறார். உலக வரலாற்றை புரட்டி பார்த்தால் இந்த உண்மை புரியும். துன்புறும் மனிதர் வாழ்க்கையில் எல்லாம் முற்று பெற்றுவிட்டது என்ற முடிவுக்கு வரும்போது ஒரு சிறிய புள்ளியிலிருந்து கடவுள் தனது அடுத்த வரலாற்றிற்கான கணக்கை தொடங்குகிறார்.
தான் நம்பும் கடவுள் தன்னை கைவிட மாட்டார் என்று தாவீது அரசர் நம்பினார். அவருடைய பார்வையில் உண்மையுடனும் நேர்மையுடனும் நம்பிக்கையுடனும் நடந்தார். கடவுளுக்கு மிகுந்த பிரம்மாணிக்கமுடன் வாழ்ந்தார். அதன் பயனாக கடவுளின் துணையோடு இஸ்ரேல் மக்களை 40 ஆண்டுகள் ஆட்சி செய்தார். ஆகவே அன்பர்களே, தாவீது அரசரிடம் விளங்கிய நேர்மை, உண்மை, பிரமாணிக்கம் ஆகிய நற்குணங்கள் நமதாகட்டும். அதற்காக இறைவனிடம் மன்றாடுவோம்.
அன்பானவர்களே, இத்திருப்பாடலின் இரண்டாம் பகுதியை அடுத்த வாரம் நமது விவிலிய தேடலில் சிந்திப்போம்.
உன்னை நம்பி வாழும் எந்த அன்பு இதயம், உன்னை இன்றி உலகில் வேறென்ன நாடும். உன்னை நம்பி வாழும் வேறென்ன நாடும். உன்னை நம்பி வாழும் எந்த அன்பு இதயம், உன்னை இன்றி உலகில் வேறென்ன நாடும். உன்னை நம்பி வாழும் வேறென்ன நாடும். உறவாகும் தோழமையாய், நிறைவாகும் ஆளுமையாய், என்னோடு கலந்திடும் இயேசுவே. உன்னை நம்பி வாழும் எந்த அன்பு இதயம், உன்னை இன்றி உலகில் வேறென்ன நாடும். உன்னை நம்பி வாழும் வேறென்ன நாடும்? நான் நடக்க பாதை நீ சொன்ன வார்த்தை, தடை வரும் போது துணையாய் வருவாய், தயங்கும் போது திடனை தருவாய். இதயம் உன்னை நம்பும். நான் வாழும் வாழ்வு நீ தந்த வாழ்வு, கலங்கும் போது மகிழ்வாய் வருவாய், பதறும் போது தெளிவை தருவாய். இதயம் உன்னை நம்பும். கவலை மேகம் சூழும் போதும் எனது இதயம் உன்னை நம்பும். உறவை இழந்து தவிக்கும் போதும் எனது இதயம் உன்னை நம்பும். எத்தனை எத்தனை துன்பங்கள், எண்ணில்லாத இன்னல்கள் எல்லாம் தீர்க்கும் தெய்வம் நீதான். இதயம் உன்னை நம்பும், உன்னை நம்பி வாழும்.
அன்புள்ளங்களே, இறை நம்பிக்கையே வாழ்க்கை என்ற தலைப்பில் திருப்பாடல் 26 குறித்த விவிலியத்தேடல் நிகழ்ச்சியை உங்களுக்கு இன்று வழங்கியது வத்திக்கான் வானொலி.
இதுவரையும் நீங்கள் கேட்டது விவிலிய தேடல். வத்திக்கானில் ஒளிபரப்பாகிற விவிலிய தேடல் நிகழ்ச்சியை aruloli இணையதள நேயர்களுக்காக தொகுத்து வழங்கியது உங்கள் அன்பிற்கினிய பேசாலைதாஸ்.